அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோயம்புத்தூர் கோகிலாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா போட்ட திட்டம் அவளுக்கே தன்வினை தன்னை சுடும், ஓட்டடை ஊட்டை சுடும்ன்ற மாதிரி ஏதோ புதுசாக ஒரு பழமொழியை சொல்கிற மாதிரி அவங்களுக்கு பண்ண விஷயம் அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறதுனா இதுதாங்க. வந்ததும் வராதமும் சர்க்கரைக்கு பதிலாக உப்பை மாற்றி கொட்டி வச்சுட்டு வந்துட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வா, காப்பி போட்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு நம்ம துர்கா கிட்ட, அதாவது கடப்பா கனகா கிட்ட சொல்ல போய் நம்மளோட கடப்பா கனகா ஏற்கனவே மொத்த ஜமீன் குடும்பத்தோட கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டிட்டு இருக்கிறாங்க. இதில் இதெல்லாம் தெரியாத நம்மளோட கோயம்புத்தூர் கோயிலில் வந்ததும் வராதமாக அவங்கக்கிட்ட அவங்க வேலையை காட்ட ஆரம்பித்தாங்க. கடைசியில் பார்த்தா சக்கரை போட்டு காப்பி டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு நம்மளோட கோயம்புத்தூர் கோயிலாக குடிக்காமத்துக்கு முன்னாடி உப்பு உப்பு அப்படின்னு சொல்லிட்டு டீயை கொட்டிட்டு பெரிய கலவரம் பண்ணிட்டுக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா பைத்தியக்கார பட்டம் வந்து நம்மளோட கோயம்புத்தூர் கோயிலாவுக்கு நம்ம கடப்பா கணக்காக கட்டி விட்டுட்டாங்க. என்ன அத்தை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அசோக்கும் கோகிலாவை பார்த்து திட்டி விட்டுட்டு ஒரு வழியாக கடப்பா கணக்காக தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா நினச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.